அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற கேள்வி திறனறிவு கேள்வி. ஏபிசிடி இல்லாத, அதாவது பயன்படுத்தாத நூறு ஆங்கில வார்த்தைகள் கூறு அப்படின்னு கொஸ்டின் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கொஸ்டின்னு பார்த்தீங்கன்னா கணித தொடர்புடையதாகவே நம்ம நூறு வார்த்தைகளை இப்போ எழுதலாம். கணிதத்துக்கு தொடர்புடைய வார்த்தைகள், அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ அப்படின்னு ஆரம்பிக்கிறோம். இதில் ஏபிசிடிங்கிற வார்த்தைகள் இல்லை. அடுத்து பாருங்க, ஒன்று, டூ, இதே மாதிரி இப்படியே நம்ம நைன்டி நைன் வரைக்கும் எழுதுகிறோம். நைன்டி நைன் நைன்டி நைன் வரைக்கும் எத்தனை வேர்ட்ஸ் வந்துருச்சு? நூறு வேர்ட்ஸு, நூறு வார்த்தைகள், நூறு வேர்ட்ஸு கிடச்சிருக்கு. அப்போ ஜீரோலேருந்து ஆரம்பித்து zero one two three four five six seven eight அப்படியே அப் டு நைன்டி நைன் வரைக்கும் உள்ள இந்த நூறு வார்த்தைகள், இந்த நூறு எண்களுக்கு ஆங்கிலத்தில் ஏபிசிடி வந்து நம்ம பயன்படுத்தாமல் எழுதியிருக்கிறோம். புரிஞ்சுங்களா?